இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, கிராமத்து சமையலில் ஒரு ஷீலா மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுங்கிறத சிம்பிளான ஒரு முறையில் நான் வச்சு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அந்த குழம்பு குழம்பு கூட்டுறதுக்காக மண் சட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரு மூ ரெண்டு மூணு தக்காளி போட்டுக்கலாம். போட்டு தக்காளி பழத்தை நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். தக்காளியை நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒன்றரை டீஸ்பூன் அளவு வெறும் மிளகாத்தூள் போட போகிறோம். ஒரு எலுமிச்சம் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ புளி கரைசலை அதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கலாம். அதிலே ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அதிலே ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு தனியாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா தக்காளி பழத்தை கூட நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ நான் அந்த மீன் குழம்புக்கு கத்திரிக்காய் மாங்காய் தான் போட்டு வைக்க போகிறேன். இப்போ கத்திரிக்காய் கட் பண்ணி இப்போ இந்த குழம்புலேயே போட்டுக்கலாம். இப்போ நம்ம கத்திரிக்காயெல்லாம் போட்டாச்சு. குழம்பு நல்லா கூட்டி ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு நூறு கிராம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு வெந்தயம் போட்டுக்கலாம். நாட்டு வடகம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். வடகம் நல்லா சிவந்து வரணும். ஒரு பூண்டு ஒரு ரெண்டு பூண்டு பல்லு உரிச்சு வச்சுருக்கேன், ரெண்டு பூண்டு போட்டுக்கலாம்.
கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வரவெல்லாம் சிவந்து நல்லா வந்துடுது. இப்போ கரைச்சி தக்காளி புளி கரைசல் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இப்போ இதை வச்சு ஊற்றிக்கலாம். ஒரு ஒன் ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு பத் ஒரு கால் மணி நேரம் நல்லா கொதிக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் குழம்பு நல்லா கொதிச்சு வந்துடுது. குழம்பு நல்லா சுண்டிடுது. இந்த நேரத்தில் கட் பண்ணி வச்ச மாங்காவை நான் இப்போ அதில் போட போகிறேன். அஞ்சு நிமிஷம் இப்படியே இருக்கட்டும், மூட தேவையில்ல. மாங்காய் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்ச மீனை போட்டுக்கலாம். சூப்பரான ஒரு கிராமத்து மீன் குழம்பு மாங்காய் கத்திரிக்காய் போட்டு சூப்பரான ஒரு முறையில் வச்சுருக்கேன். அதுவும் சிம்பிளான ஒரு முறையில் வச்சுருக்கேன். இதே மாதிரியே வச்சு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.